சிந்து பைரவி நியூ ப்ரமோ ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. ஸ்னேகா என்னை இப்படி பண்ணிட்டீங்களே, உங்கள் ஒருத்தரையும் நான் சும்மா விட மாட்டேன், எல்லாருக்கும் ஒரு சரியான பாடத்தை கண்டிப்பாக கற்றுக் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா ரொம்பவே கோவமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அப்பா எத்தனையோ லாயர்கிட்ட பேசி வெளியே எடுக்கலான்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன தான் லாயர்கிட்ட பேசினாலே அவங்களால வெளியே எடுக்க முடியல. ஏன்னா உங்களுடைய பொண்ணு பண்ணது ரொம்ப பெரிய தவறு, இப்போதைக்கு வெளியே எடுக்க முடியாது, கோர்ட்டில் சொன்ன மாதிரி அவங்க பதினஞ்சு நாள் வந்து சிறை தண்டனையில் தான் இருக்கணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. உங்களை சொல்லி வெளியே எடுக்கலான்னு வந்தால் நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க சார், நாங்கள் எந்த ஒரு தப்பும் சொல்லலை சார், உண்மையை தான் சார் சொல்லிகிட்ருக்கோன்றாங்க. இப்போ நம்மளால் வெளியே எடுக்க முடியாது, ஏன்னா அப்படி ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போ இருக்காங்க அவங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. என் பொண்ணு நான் எப்படியாச்சும் வெளியே எடுக்கணும், அவள் அத்தனை நாள் ஜெயிலெலாம் இருக்க மாட்டா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி ஒரு பிரச்சனை என் பொண்ணுக்கு வந்துடுச்சு அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த சிந்துவும் அந்த சிவாவும் தான். அவங்க ரெண்டு பேரையும் உண்டு இல்லைன்னு பண்ணணும், என் பொண்ணு இந்த நிலைமைக்கு ஆளாக்கணும், அவங்கள கண்டிப்பாக சும்மாவே விட மாட்டேன், அவள் வெளியே வந்தது அதுக்கப்புறம் நாங்கள் யாருன்றதை அவங்களுக்கு காட்டுறோம் அப்படின்ட்டு கோவப்படுறாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் என்ன நடக்க போகுதுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.